தொற்றுநோய் பரவலை கண்காணிப்பதற்கான நடைமுறைகளை மேம்படுத்த மத்திய அரசு உறுதி பூண்டிருப்பதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். அசாமில் அமையவுள்ள தேசிய நோய் கட்டுப்பாட்டு மையத்தின் மண்டல கிளை மற்றும் தமிழகம், கர்நாடகா உட்பட 6 மாநிலங்களில் அமைக்கப்படவுள்ள மாநில கிளைகளுக்கு அடிக்கல் நாட்டி பேசிய அவர், தேசிய நோய் கட்டுப்பாட்டு மையத்தை வலுப்படுத்துவதன் வாயிலாக தொற்று பரவலை உடனடியாக கட்டுப்படுத்த முடியும் என்றார். பெரிய அளவிலான தொற்று நோய் பரவலில் இருந்து மக்களை பாதுகாக்க ஆயத்த மற்றும் கண்காணிப்பு நடவடிக்கைகள் வலுப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். தேசப்பிதா மகாத்மா காந்தியின் கருத்துக்களை உண்மையாகவே ஏற்று பாடுபடுவதன் காரணமாகவே மக்கள் பாஜகவிற்கு அளிக்கும் ஆதரவு நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக நாகாலாந்து ஆளுநர் இல கணேசன் கூறியுள்ளார். மதுரையில் பேராசிரியர் ராம சீனிவாசன் எழுதிய தாத்தா தந்த கண்ணாடி என்ற நூலை வெளியிட்டு பேசிய அவர், இந்த நூலில் இடம்பெற்றுள்ள கருத்துக்கள் காந்திஜியின் கொள்கைகள் மேற்கோள் காட்டி வெளியிடப்பட்டிருப்பதாக கூறினார். மகாத்மா காந்தி படுகொலை தொடர்பான கருத்துக்கள் தவறானவை என்றும் அவர் குறிப்பிட்டார். தமிழகத்தில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பச்சரிசி, சர்க்கரை மற்றும் முழு கரும்பு அடங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என மாநில அரசு அறிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அரசாணையில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு 2,19,00,000த்திற்கும் மேற்பட்ட குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பங்களுக்கு 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, முழு கரும்பு வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சொத்து வரி பெயர் மாற்றத்திற்கான கட்டணத்தை உயர்த்தும் முடிவை தமிழக அரசு கைவிட வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். அவர் வெளியிட்ட அறிக்கையில், சொத்து வரி பெயர் மாற்றத்திற்கான கட்டணத்தை 20,000 ரூபாயாக உயர்த்த முடிவு செய்திருப்பதாக வெளியாகியுள்ள தகவல்களை சுட்டிக்காட்டியுள்ளார். ஒரு சிறந்த அரசு என்பது மக்களின் தேவைகளை எளிதில் பூர்த்தி செய்வதாக, மக்களுக்கு கிடைக்க வேண்டிய சான்றிதழ்கள், பத்திரங்கள், பெயர் மாற்றங்கள் போன்ற அரசின் நடைமுறைகள் குறைந்த கட்டணத்தில் எளிதில் கிடைக்க வழிவகை செய்வதாக இருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். சென்னை உட்பட தமிழகத்தின் 9 மாநகரங்களில் சென்னை சங்கமம் நம்ம ஊரு திருவிழாவிற்கான பணிகளை விரைந்து மேற்கொள்ளுமாறு அதிகாரிகளை செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் கேட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பான ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய அவர், இந்த விழாவை நடத்த 9,90,00,000 ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் முதற்கட்டமாக வரும் 13ஆம் தேதி சென்னையில் இந்த நிகழ்ச்சியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைக்க இருப்பதாக தெரிவித்தார். சென்னை மாநகரில் உள்ள 18 இடங்களில் இம்மாதம் 17ஆம் தேதி வரை இந்த திருவிழாக்கள் நடத்தப்படும் என்றும் சுமார் 1500க்கும் மேற்பட்ட கலைஞர்கள் இதில் பங்கேற்க உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். தேமுதிக நிறுவனர் காலஞ்சென்ற விஜயகாந்தின் நினைவிடத்தில் இலங்கை அமைச்சர் ஜீவன் தொண்டைமான் அஞ்சலி செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விஜயகாந்த் உறுதிப்பாடு மிக்க ஒரு தலைவர் என்றும் பாரபட்சமின்றி மக்கள் பணியாற்றியவர் என்றும் புகழாரம் சூட்டினார். இலங்கை தமிழர்களின் பிரச்சினைகளை பல்வேறு அரங்குகளில் எடுத்துரைத்து அவர்களது நலனுக்காக அயராது பாடுபட்டவர் என்றும் ஜீவன் தொண்டைமான் கூறியுள்ளார்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி பகுதியில் காவல்துறை சார்பில் போதையில்லா சமுதாயத்தை உருவாக்குவதற்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. தனியார் பள்ளியில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் போதைப்பொருள் பழக்கத்தினால் ஏற்படும் தீமைகள் குறித்து மாணவியருக்கு விளக்கமளிக்கப்பட்டது. மேலும் போதைப்பொருள் ஒழிப்பு உறுதிமொழியும் ஏற்றுக்கொண்டனர். மேலும் தங்களது குடும்பத்திலும் உறவினர்கள், நண்பர்கள் யாருக்காவது போதைப்பொருள் பழக்கம் இருந்தால் அதிலிருந்து அவர்களை மீட்டெடுக்க வேண்டும் எனவும் காவல்துறையினர் அறிவுறுத்தினர். ஜப்பான், ஆப்கானிஸ்தான் உள்ளிட்ட நாடுகளில் நேற்று நிலநடுக்கம் ஏற்பட்ட நிலையில் இந்தியாவிலும் மேற்கு வங்கம், மணிப்பூர் மாநிலங்களில் லேசான நிலநடுக்கம் உணரப்பட்டது. மேற்கு வங்க மாநிலம் அலிபூர்துவார் பகுதியில் ரிக்டர் அளவில் 3.5 நிலநடுக்கம் பதிவான நிலையில் மணிப்பூரில் உக்ருல் பகுதியில் ரிக்டர் அளவில் 3 புள்ளியாக நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. இந்த நிலநடுக்கத்தால் உயிருக்கோ உடைமைகளுக்கோ எந்த பாதிப்பும் இல்லை என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. தலைநகர் தில்லி உள்ளிட்ட வடமாநிலங்களின் பல்வேறு பகுதிகளிலும் கடும் குளிர் மற்றும் பனிமூட்டம் நிலவுகிறது. குளிரின் பிடியில் இருந்து தப்புவதற்காக மக்கள் நெருப்பு மூட்டி குளிர் காய்ந்து வருகின்றனர். தில்லி இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலைய பகுதியில் நிலவிய பனிமூட்டம் காரணமாக விமான போக்குவரத்து தாமதம் ஏற்பட்டது. இதேபோன்று மேற்கு வங்க மாநிலம் பிர்பூம் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் அதிகாலை வரை கடுமையான பனிமூட்டம் நிலவியதால் சாலை போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. ஜப்பானில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 57ஆக அதிகரித்துள்ளது. ஜப்பானின் மேற்கு கடற்கரை பகுதியையொட்டி இஷிகவா தீவு மற்றும் அதை சுற்றிய பகுதிகளில் தொடர்ச்சியாக 20க்கும் மேற்பட்ட நிலநடுக்கங்கள் ஏற்பட்டன. இஷிகவா தீவில் ஏற்பட்ட நிலநடுக்கமானது ரிக்டர் அளவில் 7.6 அலகுகளாக பதிவானதாக ஜப்பான் புவியியல் ஆய்வு மைய அதிகாரிகள் தெரிவித்தனர். இஸ்ரேலிய படைகள் நடத்திய தாக்குதலில் ஹமாஸ் அமைப்பின் துணைத் தலைவர் ஜலேக் அல் அரோரி கொல்லப்பட்டார். காசா பகுதியில் ஹமாஸ் அமைப்பினருக்கு எதிராக தாக்குதல் நடத்தி வரும் இஸ்ரேலிய படைகள் அண்டை நாடான லெபனானின் பெய்ரூட் பகுதியிலும் ட்ரோன் தாக்குதலில் ஈடுபட்டன. இந்த தாக்குதலில் ஹமாஸ் அமைப்பின் துணை கமாண்டர் என்று கருதப்படும் சலேக் அல் அரோரி கொல்லப்பட்டதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இந்த தகவலை ஹமாஸ் அமைப்பினரும் உறுதி செய்துள்ளனர். இந்தியா தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி கேப்டவுனில் பகல் 1:30 மணிக்கு தொடங்குகிறது. தென்னாப்பிரிக்காவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய அணி 20 ஓவர் ஒரு நாள் மற்றும் டெஸ்ட் போட்டிகளில் பங்கேற்று விளையாடி வருகிறது. முதல் டெஸ்ட் போட்டியில் தென்னாப்பிரிக்கா வெற்றி பெற்ற நிலையில் இரண்டாவது போட்டியில் வெற்றி பெறும் முனைப்புடன் இந்திய அணி களமிறங்குகிறது.